ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 310வது ஸ்லோகம். ஒரு விசேஷமான ஸ்லோகம்னு சொல்லலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. பரிசரம் உபயாதா பாதுகே பஸ்ய மாதா கரண விலயகேதாத் காந்தி சீகே விவேகே புருஷம் உபநயந்தி புண்டரீகாட்சம் அக்ரே புனஹ உதரநிவாசக்லேச விச்சேதனம் நஹ. பரிசரம் உபயாதா பாதுகே பஸ்ய மாதா கரணவிலயகேதாத் காந்திசீகே விவேகே புருஷம் உபநயந்தி புண்டரீகாட்சம் அக்ரே புனஹ உதர நிவாசக்லேச விச்சேதனம் நஹ. நஹான்னா எங்களுக்கு, நமக்கு, எனக்குன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாதுகே மாதா, மாதா பாதுகை அன்னையே அப்படின்னு பாதுகையை அட்ரஸ் பண்ணுறார். பரிசரம் உபயாத, பரிசரம்னா உற்றார் உறவினர், பக்கத்தில் இருக்கிறவார்களாம் சுற்றி இருக்க, உபயாதான்னா பக்கத்தில் இருக்கான் அவள்லாம். கரண விலய கேதாத்து, கரணங்கள் புலன்கள் செயலிழந்த துக்கத்தோடு இருக்கிற அந்த ஆசாமி, அந்த ஆசாமியினுடைய உயிர் பிரிய போகிறது இப்போ. அதனால் சுற்றார் உறவினர் சுற்றி இருக்க கரணங்களும் புலன்களும் செயலிழந்த நிலையில் இருக்கிறது. அதனால் ஒரு துக்கத்தில் இருக்கார். விவேகே காந்தி சீகே, விவேகம் விலகி போகின்ற அந்த நிலைமை, அறிவு இருக்காது, விலகி போகும். புருஷம் காந்தி சீகே, புருஷன் ரெண்டு தடவை இருக்கேன். புருஷங்கிறது இந்த இடத்துல ஆத்மா, உயிர் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த புருஷம் அதுவும் காந்தி சீகே, அதுவும் விலகி போகும் அந்த வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில். இப்போ உங்களுக்கு கற்பனை உங்களுக்கு ஒருவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், அவருடைய உயிர் போக போகிறது, சுற்றாரும் உற்றாரும் பக்கத்தில் சுற்றி இருக்கா, அவருடைய புலன்களும் கரணங்களும் செயல்படவில்லை, அந்த துக்கத்தில் இருக்கார். அப்புறம் அவரோட அறிவும் கொஞ்சம் கொஞ்சமாக போயின்னு இருக்கு. அந்த சமயம் அந்த ஆன்மா விட்டு போகும் அந்த வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் இந்த இடத்துல என்ன பண்ணணும்னு கேட்க சொல்கிறார் இப்போ. புனகா உதர நிவாச கிளேசே, புனகான்னா மீண்டும், உதர நிவாசம்னா கர்ப்பவாசம், மீண்டும் பிறவிங்கிற துன்பம் அப்படிங்கிறத அழகாக எழுதியிருக்கிற. உதர நிவாச கிளேசே, கிளேசம்னா துன்பங்கள், அதையெல்லாம் விச்சேதனம் தகர்க்கும், அவற்றையெல்லாம் தகர்க்கக்கூடியவன் நம்முடைய பெருமான். புண்டரீகாட்சம், புண்டரீகாட்சனை நகா எங்களுக்கு அக்ரே உபநயந்தி முன்னிறுத்த வேண்டும். அப்புறம் முதல் வரியில் பஸ்யான் இருக்குது. இதே அப்படின்னா see to that it is done அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாள். பஸ்ய இதை உறுதி செய்யவும் வேண்டும். அர்த்தமானது பாதுகைகிட்ட சொல்கிறார், என்னுடைய உயிர் பிரியும் பொழுது புண்டரீகாட்சனை என் முன் நிறுத்த வேண்டும். அதான் மெசேஜ். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸ்லோகம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். அர்த்தமானது உங்களுக்கு? பரிசரம் உபயாதா பாதுகே பஸ்ய மாதா கரண விலயகேதாத் காந்தி சீகே விவேகே புருஷம் உபநயந்தி புண்டரீகாட்சம் அக்ரே புனஹ உதரநிவாச கிளேச விச்சாதனம் நஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.